கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதங்களின் புத்தகம் 105 41வது வசனம். கன்மலையை திறந்தார், தண்ணீர்கள் புறப்பட்டு வறண்ட வெளிகளில் ஆறாய் ஓடிற்று. சங்கீதக்காரன் அழகான ஒரு வசனத்தை இந்த இடத்திலே பதிவு செய்கிறார். என்ன அப்படின்னா, ஆண்டவர் கர்த்தர் கன்மலையை திறந்தார், வறண்டு போன நிலங்களில் வெயில் வெளியில் ஆறாய் ஓடிற்று தண்ணீர்கள். இந்த வசனம் நமக்கு எதை வெளிப்படுத்துகிறது, ஆண்டவரை பற்றி என்ன சொல்லுகிறது என்றால், ஆண்டவர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவர், சேர்க்காத இடத்தில் சேர்க்கிறவர் என்பதை உறுதிப்படுத்துகிறது இந்த வசனம். எப்படி என்றால், அவருக்கு விதை விதைத்த இடத்திலே தான் முளைய வைக்க வேண்டும் என்றது ஆண்டவரிடத்திலே கிடையாது. ஏனென்றால் இந்த உலகமே அவரால் உருவாக்கப்பட்டது, படைக்கப்பட்டது. தண்ணீர் அவரால் கொடுக்கப்பட்டது, பூமி அவரால் உண்டானது. இப்படிப்பட்ட ஆண்டவராக இருக்கின்ற போது ஒரு வறண்டு போன இடத்திலே தண்ணீர் வர வைக்க அவரால் முடியும். வேதத்திலே பல உதாரண சம்பவங்கள் இருக்கிறது. அதனாலே வறண்டு போனே இருந்தாலும் சரி, காய்ந்து போயிருந்தாலும் சரி, அது ஒன்றுமில்லாது இருந்தாலும் அந்த இடத்திலே எதை வர வைக்க வேண்டுமோ அதை கடவுள் வர வைக்க சக்தி படைத்தவர் ஆண்டவர். இப்படி மனிதனுடைய வாழ்க்கையில் இது எப்படி பொருத்தம்? நாம் இந்த இடத்திலே இது நடக்காது, இந்த இடத்துல வருவதற்கு இது வாய்ப்பு இல்லை. இப்படிதான் மனிதனுடைய சிந்தனைகளும் யோசனைகளும் நம்பிக்கையும். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த வசனம் நமக்கு குறிப்பிடுகிறது என்றால், ஆண்டவர் நினைத்தால் மனிதன் எதிர்பார்க்கின்ற இடத்திலிருந்து உதவி மறைந்து ஆண்டவர் இன்னொரு இடத்துல உதவி வரும் என்பது அதுதான் சாத்தியம். அப்போ ஆண்டவரால் எல்லாம் கூடும், ஆண்டவரால் எல்லாம் ஆகும், அவரால் முடியாதது ஒன்றுமில்லை என்ற சிந்தனை இதிலிருந்து வெளியே வருகிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட விசுவாசம் நமக்கு ஆண்டவர் மீது இருக்கிறதா? வறண்டு போன நிலத்திலும் தண்ணீர் வர வைக்க முடியும் என்ற ஆண்டவர் நம்மோடு வாழ்கிற போது எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆண்டவர் முற்றுப்புள்ளி வைக்க முடியும். அவர் நம்மை நடத்துவார், ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். அந்த அற்புதங்கள் அடையாளங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறும் என்ற உறுதியில விசுவாசத்திலே நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.